Oh, there's a contest. That is big. That's bigger than anything we've seen tonight. It's the light tower.
அதிர்ந்து போன ஆடம் ஜம்பா, தூபே விளாசியதில் தொலைந்து போன பந்து. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் முதல் போட்டி மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டது. இரண்டாவது போட்டி மெல்போர்னில் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியா நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மூன்றாவது போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இதனால் தற்போது தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று சமனில் இருந்தது. இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான நாலாவது டி டுவெண்டி போட்டி குயின்ஸ்லாந்தில் ஓவல் மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பவுலிங்கை தேர்வு செய்த நிலையில் இந்தியா முதல் பேட்டிங்கிற்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இந்திய அணியின் தொடக்க வீரர்களாக களமிறங்கிய அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஜோடியில் இருபத்தொரு ரன்களில் அபிஷேக் சர்மா அவுட் ஆனார். பின்னர் சுப்மன் கில்லுடன் sivam dube ஜோடி சேர்ந்து களத்தில் சிறப்பாக மட்டையை சுழற்றி ஆடினார். இந்த நிலையில் பதினோராவது ஓவரை சுழற்பந்து வீச்சாளர் ஆடம் ஜாம்பா வீசினார். அவர் போட்ட இரண்டாவது பந்தை ஸ்ட்ரைட் திசையில் முட்டியை மடக்கி சிக்ஸர் பறக்கவிட்டார் sivam dube. அவர் அடித்த பந்து அதோடு தொலைந்து போனது. ஆஸ்திரேலிய மண்ணில் ஐபிஎல் ஆடுவது போல வெளுத்திருக்கிறார் sivam dube. அவர் பதினெட்டு பந்துகளில் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸருடன் இருபது ரன்கள் எடுத்த நிலையில் அவுட் ஆனார். தூபே சிக்ஸர் பறக்கவிட்டது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.